Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜனவரி மாத மைத்ரேய முகூர்த்தம் நாள் நேரம் இதை பற்றியெல்லாம் பார்க்க போகிறோம். இந்த ஆண்டுக்குள் உங்கள் பல லட்சம் கடனும் தீர இதை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த புத்தாண்டின் தொடக்கத்தில் வரக்கூடிய இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை எக்காரணம் கொண்டும் தவற விடாதீர்கள். ஏன்னா அந்த மைத்ரேய முகூர்த்தம் செவ்வாய்க்கிழமையும் சனிக்கிழமையும் வருவது மிக மிக சிறப்பாக பார்க்கப்படுகின்றது. அந்த மாதிரி இந்த ஜனவரி மாதத்தில் சனிக்கிழமை முகூர்த்தம் வந்து வருகின்றது. அந்த முகூர்த்தத்தன்று நீங்கள் கண்டிப்பாக உங்கள் கடன் பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுதலை பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த முகூர்த்தத்தை தவற விடாமல் நீங்கள் இந்த பணத்தை எடுத்து வைங்க. எப்பேற்பட்ட லட்சம் கடனும் உங்களுக்கு கண்டிப்பாக தீரும். அந்த நாள் நேரம் இதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடன் பிரச்சனை இருப்பவர்களுக்கு வரப்பிரசாதம் அப்படின்னு இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை நம்ம வந்து சொல்லலாம். கடனுக்காகவே இருக்கக்கூடிய அற்புதமான முகூர்த்தம் இந்த மைத்ரேய முகூர்த்தத்தன்னைக்கு நீங்கள் எவ்வளவு கடன் பிரச்சனையில் இருந்தாலும் கொஞ்சம் உங்களால் முடிந்த அளவுக்கு பணத்தை எடுத்து வச்சிங்க அப்படின்னா விரைவிலேயே அந்த பணப்பிரச்சனை கடன் பிரச்சனை அனைத்தும் தீரும். நம்ம வந்து பொதுவாகவே கடன் இல்லாமல் நம்ம இருக்கவே முடியாது. ஏன்னா நம்ம எவ்வளோதான் வருமானம் வந்தாலும் ஏதாவது ஒரு எமர்ஜென்சிக்கு நம்ம வந்து கண்டிப்பாக கடன் வாங்கித்தான் ஆவோம். அதுவும் இந்த மிடில் கிளாஸில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் பார்த்திங்கன்னா அந்த கடன் வந்து அவங்களுக்கு ஒரு தவிர்க்க முடியாதது அப்படின்னே சொல்லலாம். அக்கம் பக்கத்தில் பெண்கள் கடன் வாங்குவது, அது இப்போ மகளிர் லோனு, அந்த லோனு, இந்த லோன்னு பெண்கள் வந்து இப்போ நிறைய வந்து அவங்க வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. வீடு தேடி வந்தே கடன் கொடுக்குறாங்க. ஏன்னா பெண்கள் தான் வந்து அந்த கரெக்டாக கடனை வந்து அடைச்சிருவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருப்பதனால இப்போ ஈஸியாக பெண்களுக்கு அந்த லோனு இதெல்லாம் கிடைக்கிது. ஆனால் நம்ம அதை வந்து கட்டும் பொழுது தான் நம்மளுக்கு அந்த கஷ்டம் தெரியும். அந்த மாதிரி நீங்கள் பேங்க் லோனு, நகை அடகு வைத்த லோன், வீட்டு லோனு, கார் லோனு, வட்டிக்கு கடன் வாங்கியது, இந்த மாதிரி உங்கள் அத்தியாவசிய தேவைக்கு வாங்கிய அனைத்து கடன்களையும் நீங்கள் இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக அது எப்பேற்பட்ட கடனாக, எத்தனை லட்சம் கடனாக இருந்தாலும் உங்களுக்கு விரைவிலேயே அதிலிருந்து விடுதலை வந்து கிடைக்கும். அந்த கடன் அனைத்தையும் நீங்கள் வந்து அடைத்து விடலாம். இப்போ இந்த ஜனவரி மாதத்தில் வரக்கூடிய மைத்ரேய முகூர்த்த நாள் நேரத்தை வந்து பார்ப்போம். ஜனவரி மாதம் எட்டாம் தேதி புதன்கிழமை மதியம் பனிரெண்டு பதினெட்டிலிருந்து இரண்டு ஐந்து வரைக்கும் ஒரு முகூர்த்தம் இருக்கின்றது. அதே போல் நம்ம சொன்ன மாதிரி அந்த சனிக்கிழமை முகூர்த்தம் பார்த்திங்கன்னா ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி நள்ளிரவு ஒன்று முப்பத்தி ஏழிலிருந்து அந்த அதிகாலை மூன்று நாற்பத்தெட்டு வரைக்கும் இருக்குது. இந்த இரண்டு நேரங்களுமே அற்புதமான நேரம். நீங்கள் இந்த முதல் முகூர்த்தத்தை புதன்கிழமை தவற விட்டுட்டீங்க அப்படின்னா அது பகலில் வருது. இந்த சனிக்கிழமை முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யலாம். ஆனால் அது வந்து நள்ளிரவில் வருது.
நீங்கள் ஒரு அலாரத்தை வச்சு கூட எழுந்து அந்த நேரத்தில் வந்து செய்து விடுவது நல்லது. எப்பொழுதுமே மைத்ரேய முகூர்த்தம் வந்து முதல் அரை மணி நேரம் அடுத்த அரை மணி நேரத்தை விட்டுட்டு இடைப்பட்ட நேரத்தில் அந்த மத்தியமமான நேரத்தில் பணத்தை எடுத்து வைப்பது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த பலன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். விரைவிலேயே கடன் தீர உங்களுக்கு ஒரு வழியை வந்து காண்பிக்கும். அப்படி உங்களால் பண்ண முடியலட்டா நீங்கள் இந்த நேரத்துக்குள்ளே எப்பொழுது வேண்டுமானாலும் செய்யுங்க. முடிந்தால் அந்த ம மத்தியமமான நேரத்தில் செய்ய பாருங்கள். இப்போ எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மொய் கவர் வந்து நம்ம வீட்டில் நிறைய வந்து கிடைக்கும். பக்கத்தில் இருக்கக்கூடிய கடைகளில் கூட இப்போலாம் கிடைக்கிது. இந்த மாதிரி வந்து நீங்கள் எத்தனை கடன் இருக்கோ அத்தனை கவர் வந்து வேண்டும். இந்த கவரை வந்து நீங்கள் வாங்கி வச்சுக்கிறோங்க. ஏற்கனவே நீங்கள் எடுத்து வச்சுருந்தீங்கன்னா டக்குன்னு அதில் இருந்து அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் பணத்தை வந்து எடுத்து வச்சாலே போதும். புதிதாக செயல் செய்பவர்களுக்கு நம்ம வந்து சொல்கிறோம். இப்போ வந்து உங்களுக்கு ஒரு நாலு கடன் இருக்குது, பேங்க்கில் ஒரு கடன் இருக்குது, நீங்கள் வெளியில் வட்டிக்கு வாங்கியிருக்கீங்க, அந்த வீட்டு லோனு, கார் லோனு இந்த மாதிரி இருக்குது, தனிப்பட்ட நபர்களிடம் நீங்கள் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரி எத்தனை இருக்கோ அத்தனை கவர் எடுத்துக்கிறோங்க. அதற்கு ஒரு ஒரு இதுக்குள்ளேயும் வைக்கிற கவருக்குள்ளே வைக்கிறதுக்கு ஒரு ஒரு பிரியாணி இலை, பச்சை கற்பூரம் ஒரு ஒரு பீஸ் எடுத்துக்கிறோங்க. பணம் வந்து ஐம்பது, நூறு இந்த மாதிரி ஐநூறு உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் இருக்கோ அது மாதிரி தனித்தனியாக எடுத்து வச்சுக்கிறோங்க. ஒவ்வொரு கவரிலும் ஒவ்வொரு பணம் வந்து வைக்க வேண்டும். இப்போது இந்த கவரில் வந்து வெளியில் வந்து எழுதிடணும். அந்த யாருக்கிட்ட நீங்கள் இந்த கடன் வந்து வாங்குனீங்க, பேங்க்னா பேங்க்குன்னு போடுங்க, வீட்டு லோன்னா வீட்டு லோனு, தனிநபர்னால் அவங்க பேரை வந்து அந்த கவருக்கு மேலே போட்டுருங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் அந்த கவருக்குள்ளே அந்த ஏற்கனவே வச்சுருந்தீங்க பிரியாணி இலையிலலாம் எழுதி வச்சுருக்கீங்க அப்படின்னா அதே இலையில் எடுத்து இவங்களிடம் வாங்கின கடனை நான் சீக்கிரமே வந்து கொடுக்கணும், இந்த நகையை நான் சீக்கிரமே மீட்கணும் அப்படின்றத எழுதிட்டு அந்த பிரியாணி இலையில் அதை வந்து அந்த கவருக்குள்ளே வச்சுருங்க. ஒவ்வொரு கவர்லையும் தனித்தனியாக ஒரு பிரியாணி இலையில் எழுதி வைக்கணும். ஒரு ஒரு பச்சை கற்பூரத்தையும் அந்த கவரில் போட்டுருங்க. உங்களால் முடிந்த பணத்தையும் அந்த கவருக்குள்ளே எடுத்து வச்சுருங்க. இவ்வளோ தான் அந்த இந்த பரிகாரம். இதை வச்சுட்டு இதை பூஜை அறையிலையோ அல்லது வேறு இடத்துலையோ வைக்கலாம். பெண்கள் வந்து அந்த தீட்டு, மாதவிடாய், இறப்பு தீட்டு எது இருந்தாலும் பரவாயில்ல, இதுக்கு வந்து அந்த தடைகள்லாம் கிடையாது. நீங்கள் தாராளமாக செய்யலாம். வேலையில் வெளியில் இருக்கிறீங்கனாலும் பேக்கில் எடுத்துகிட்டு போய் அங்கே ஒரு அஞ்சு நிமிஷம்தான் ஆகும், நீங்கள் வந்து செஞ்சிடலாம். இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. நிச்சயமாக அந்த கடனை வந்து நீங்கள் சீக்கிரமே வந்து அடைச்சிருவீங்க, நகையை சீக்கிரமே மீட்டுருவீங்க. எந்த லோனாக இருந்தாலும் அது தடையில்லாமல் நீங்கள் அதை கட்டி அதிலேருந்து வெளியில் வந்துடலாம். இப்போது இந்த கடனை கொடுக்கும் பொழுது இதில் இருக்கக்கூடிய பணத்தை எடுத்து நீங்கள் கொடுக்கலாம். அல்லது அசலில் கொஞ்சமாக நீங்கள் கொடுக்க போகிறீங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய பணத்தையும் சேர்த்து நீங்கள் அந்த அசலில் வந்து நீங்கள் கொடுத்துருங்க. அது வந்து சீக்கிரமே அந்த அசல் தொகையை வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி ஒரு வழி வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதனால தான் இந்த மைத்ரேய முகூர்த்தத்திற்கு நீங்கள் வந்து பணத்தை கண்டிப்பாக எடுத்து வைங்க.
நீங்கள் வந்து நிறைய பேர்கிட்ட கேட்டு பாருங்கள். இந்த மைத்ரேய முகூர்த்தத்தை நிறைய பேர் பயன்படுத்தி அவங்களுடைய பல லட்சம் கடன்களில் இருந்து வெளியில் வந்திருக்காங்க. அதனால் என்ன எப்படி வழி கிடைக்கும் அப்படிலாம் யோசிக்காதீங்க. இதை செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையிலேயே அந்த மைத்ர முகூர்த்தம் அந்த அற்புதத்தை நிகழ்த்தும். இந்த வருடத்தோடு உங்கள் கடன் பிரச்சனைகள் அனைத்தையும் நீங்கள் முடித்துவிட்டு அடுத்த வருடத்திலிருந்து நிம்மதியாக நீங்கள் வந்து இருக்கலாம். செஞ்சு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். Thank you.